கோமலாதேவி பட்டிப்பளை 5 வருடங்கள் அஸ்மா தலைவலி, இப்போ அஸ்மா இருக்கு.
தலை வலிக்குதா?
ஓ.
இப்பயும் வலிக்குதா?
ஓ.
5 வருஷம்.
5 வருஷம்.
Come Holy Spirit. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே 5 ஆண்டுகளாக இந்த மகளை கட்டி வைத்திருக்கிற தலைவலியினாலே கட்டி வைத்திருக்கிற அந்த ஆவியை கடிந்து கொள்ளுகிறேன். உன் கிரியை நான் அழிக்கிறேன். இப்பொழுதே இந்த தலைவலி நீங்கி போவதாக. அஸ்மா வெளியே வா இயேசுவின் நாமத்திலே. In Jesus name. பாருங்க, தலைவலி இருக்காண்டிப்பு
இல்லை, கொஞ்சம்.
இல்லாட்டி ஒரு நாள் இப்படி போகாது. தொடர்ந்து 5 வருஷம் தலைவலியே இருக்கும்.
ஓ.
இப்போ இல்லை,
ஓ, முறிக்கு இப்போ இல்லை.
ஒன்று இல்லை. மூச்செடுங்க,
ஓ.
லேசாக இருக்கு. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். சரி.